இறக்கு கீழே, பின்னர் தெரியல பாரு, கீழே வைப்பா. டேய், அதை வாங்கிடு, கொடி வாங்க, படுக்க வச்சிரு. இந்த மாவட்டம் tamilnadu டில் மிக மிக பின்தங்கிய ஒரு மாவட்டம். இந்த மாவட்டம் வளம் பெற, வளர்ச்சி பெற மருத்துவர் ஐயா அவர்கள் 44 ஆண்டு காலம் இங்கே வருகை தந்து உங்களோடு தோளோடு தோள் நின்று இந்த மண்ணும் மக்களும் வளம் பெற வேண்டும் என ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும். எங்களுடைய ஒரே நோக்கம் உங்களுடைய முன்னேற்றம் தான். இது அரசியலுக்காகவோ தேர்தலுக்காகவோ ஓட்டுக்காகவோ நாங்கள் செய்யவில்லை. உணர்வு பூர்வமாக நாங்கள் செய்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம், இனியும் செய்வோம். அந்த அடிப்படையிலே தான் இங்கே நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அவர்கள் மருத்துவர் ஐயாவால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். sowmiya anbumani அவர்களை பற்றி எனக்கு முன்பு பேசியவர்கள் அத்தனையும் பேசிவிட்டார்கள். நான் சொல்லியிருக்கின்றேன், அவர் ஒரு எழுத்தாளர். எத்தனையோ ஊடகங்களுக்கு, குறிப்பாக செய்தித்தாள், வார இதழ்கள், மாத இதழ்களுக்கு கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு நாட்டிய கலைஞர், அது நிறைய பேருக்கு தெரியாது. நாட்டிய கலைஞர், பன்முகம் உடையவர். ஐநா மன்றத்திலே சென்று அங்கே வீரத்தோடு பெண்கள் பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு முக்கியம் என்று ஐநா மன்றத்திலே முழக்கமிட்டவர். உங்களுக்காக நம்முடைய நாடாளுமன்றத்தில் முழக்கமிட மாட்டாரா? நிச்சயமாக செய்வார்கள். பசுமை தாயகம் தலைவராக 20 ஆண்டுகள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டு tamilnadu டில் புதுவையிலும் 30 லட்சம் மரங்களை நட்டிருக்கின்றார். அவர் தலைமையில் ஆயிரக்கணக்கான ஏரி குளங்களை தூர்வாரிக்கின்றது. காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் என்றால் இன்று ஊரூராக, கிராமம் கிராமமாக, கல்லூரி கல்லூரியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். நல்ல ஒரு வேட்பாளர், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேர்மையானவர், உண்மையானவர், உழைக்கின்றவர். எல்லாவற்றுக்கும் மேல் அவர் பெண்களுக்கு எந்தாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அங்கே முதல் முதலே சென்று குரல் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கு நியாயத்தை கொண்டு வருவார், நியாயத்தை மீட்டெடுப்பார். அதுல மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், பெண்களுக்கு பிரச்சனைனா அவங்க பத்திரகாளியா மாறிடுவாங்க. அவ்வளோ கோபம் வரும். அதுவும் பெண் குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்க பார்த்தாலும் போன் பண்ணுவாங்க, போ அங்க போய் போராட்டம் பண்ணு, உடனே போராட்டம் பண்ணு, எல்லாருக்கும் போன் பண்ணி அவங்களுக்கு தூங்க முடியாது. அப்படிப்பட்டவரை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் ஆக்க வேண்டும் என்று, இது என்னுடைய ஆசை மட்டுமில்ல, உங்களுடைய ஆசையும் இருக்கிறது, அது நன்றாக புரிகிறது எனக்கு. எதிரணியில் உள்ள வேட்பாளரை அவர்களை நான் மதிக்கின்றேன். ஆனால் அவர்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது.
உங்களுடைய வாக்குகளை வீணாக்காதீர்கள். நல்ல ஒரு உறுப்பினர் தேர்வு செய்யுங்கள். 2014 அத்துணை எதிர்ப்புகளும் மீறி நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீர்கள். 5 ஆண்டு காலம் உங்களுக்கு நான் உண்மையாக இருந்தேன், இன்னும் உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றேன், இனியும் உண்மையாக இருப்பேன். காரணம், tamilnadu டில் எவ்வளோ எதிர்ப்புகள் மீறி என் மீது நம்பிக்கை வைத்து என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து அந்த நன்றிகடன் என் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். நிச்சயமாக அந்த 5 ஆண்டு காலத்திலே பல திட்டங்களை நான் கொண்டு வந்தேன் dharmapuri மாவட்டத்துக்கும் dharmapuri தொகுதிக்கும். அந்த திட்டங்கள், சில திட்டங்கள் அது முழுமை அடையவில்லை. அதனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். கடந்த நாடாளுமன்றத்திலே நான் போட்டியிட்டேன், வெற்றி பெற முடியவில்லை. அதனால்தான் அந்த திட்டங்கள், நிலுவையில் இருக்கிற திட்டங்கள் எல்லாம் sowmiya anbumani அவர்கள் நிச்சயமாக முடித்து வைப்பார்கள். அதற்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நன்கு அறிந்தவன் நான். ஒவ்வொரு பகுதி, ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு கிராமத்திலும் என்ன பிரச்சனைகள், அதுக்கு என்ன தீர்வு என்று தெரிந்தவன் நான். அதனால்தான் உங்களிடம், tamilnadu மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், dharmapuri மாவட்ட மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தெரியுது, பிரச்சனை என்னன்னு தெரியுது, தீர்வு என்னன்னு தெரியுது. அந்த அதிகாரம் நமக்கு வந்தால்தான், அந்த கையெழுத்து போடுகின்ற அதிகாரம் வந்தால் எனக்கு ஒரே நாளிலே dharmapuri மாவட்டத்தில் உள்ள 90 விழுக்காடு பிரச்சனையை என்னால் தீர்க்க முடியும். ஒரே நாளிலே தீர்க்க முடியும். எந்த பக்கம்னா எடுத்துக்கங்க, இந்த பாலக்கோடு தொகுதி எடுத்துங்க. பாலக்கோடு தொகுதியில் அங்கே அமைச்சர் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றார். நான் போகின்ற வரை எம்பியாக நீங்க உண்மையா நான் பேசுறேன். நான் போயிட்டு நன்றி சொல்ல போறப்பதான் ஒவ்வொரு விவசாயம் ஒவ்வொருவரும், ஐயா இந்த பகுதியில் இந்த திட்டம் வேணும் ஐயா, ரொம்ப நாளா நாங்க கேட்டுட்டு இருக்கோம் ஐயா, ஐயா அந்த பகுதியில் இந்த திட்டம் வேணும் ஐயா, நாங்க 50 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம் ஐயா. இப்படியெல்லாம் கேட்க கேட்க ஒவ்வொரு பகுதியும், இப்ப பாலக்கோடு தொகுதியில எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம், இது அங்க மக்களுடைய நீண்ட கால திட்டம். தென்பெண்ணை ஆற்றிலே உபரி நீர் எண்ணேகோல் புதூர் என்ற பகுதியிலே ஒரு தடுப்பணையில் அங்கிருந்து ஒரு கால்வாய், தென் கால்வாய் வந்து தும்பலி அணைக்கு தண்ணி கொண்டு வருவது. இந்த திட்டம் நீண்ட கால திட்டம். இதற்கு எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், விவசாயிகளை திரட்டி எத்தனையோ மாநாடுகள் நடத்தி அதன் பிறகுதான் அவருக்கே தெரியுது, ஓஹோ என் தொகுதியில் இந்த திட்டம் இருக்குதா. அதன் பிறகு வலியுறுத்தி வலியுறுத்தி அதுக்கு ஒரு ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள், நிதி ஒதுக்கீடு, அவ்வளவுதான். திட்டம் முழுமை அடையவில்லை. அதே போன்று இங்கே நம்முடைய ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.